அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு செய்திகளை தொடர்ந்து வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற தலைப்பு மௌலவி சம்சுதீன் காசிமி அவர்களின் ஜெருசலம் பயணமும் சில உண்மைகளும் என்ற தலைப்பு. கடந்த ஒரு 20 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய சேனலிலே நாம் ஒரு காணொலியை இட்டிருந்தோம், மௌலவி சம்சுதீன் காசிமின் தவறான வழிகாட்டுதல் என்று பெயரிலே. அதாவது ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக மௌலவி சம்சுதீன் காசிமி அவர்கள் டிசம்பர் 2ஆம் தேதி கசாவின் மக்களை சந்திப்பதற்காக நான் ஜெருசலம் செல்கிறேன் என்று காணொலி இட்டிருந்தார். அதில் நாம் சில கேள்விகளை அவருக்கு முன்வைத்திருந்தோம். இது இளைஞர்களை குழப்புவது ஆகாதா என்று கேட்டிருந்தோம். அதற்கு பரவலான கருத்துகள் நமக்கு கிடைத்தன. சரிதான் என்றும், இல்லை அவர் இந்த டிராவல்ஸை நடத்தக்கூடிய ஒரு ஏஜென்ட்டாக இருக்கிறார், அது அவருடைய தொழில் தானே, நீங்கள் எப்படி விமர்சிக்கலாம், போறதை பற்றி என்ன குறை இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். உண்மைதான். ஒரு விஷயம் என்றால், ஒரு நாணயம் என்றால் இரண்டு பக்கம் இருக்கும், அதில் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும், அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இப்பொழுது அவர் டிசம்பர் 2ஆம் தேதி அவர் சென்றிருக்கிறார் ஜெருசலத்திற்கு. முதலில் இது காசா மக்களை சந்திப்பதற்காக செல்லலாம் என்று அவர் சொன்னார். இப்பொழுது அங்கு சென்றுவிட்டு ஒரு சுபுஹ் தொழுகை முடித்துவிட்டு ஒரு காணொலியும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அவருடைய நான் வேறொரு பக்கத்தில் தான் அந்த காணொலியை பார்க்கிறேன். அதிலே அவர் சொல்கிறார், நாங்கள் சுபுஹ் தஹஜ்ஜத் தொழுதோம், என்னோடு 24 பேர் 25 பேர் வந்தார்கள் என்று சொல்லிவிட்டு, பாருங்கள் எவ்வளவு பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு இந்த பகுதியை இப்படி வெறிச்சோடி கிடைக்கிறது. இங்கே அப்போது ஒரு பெண்மணியார், ஒரு நடுத்தர வயது உள்ள பெண்மணியார் சொல்கிறார், இது ஒரு எப்பொழுதும் மக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி, இப்பொழுது இப்படி ஆட்களே இல்லாமல் மிகவும் ஒரு சோகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்ல, அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் வாங்க அப்படின்னு மௌலவி சொல்றார்.
போலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய கூட குரூப்ல வந்த ஹாஜிகள் 26 பேர் வந்திருக்கிறோம். எல்லாரும் சொன்ன கருத்துக்களை கேட்டீங்க. மஸ்ஜித் அக்ஸா வெறிச்சோடி கிடக்குது. இப்படி இருக்காது மஸ்ஜித் அக்ஸா. அதாவது எப்படி இருக்கும்னு சொன்னா மஸ்ஜித் அக்ஸா ஜே ஜே ஜேன்னு கூட்டமா இருக்கும்.
யூதர்கள் இதைத்தான் எதிர்பார்க்கிறானுங்க. யூதர்கள், யூதன சைத்தான்கள் இதைத்தான் எதிர்பார்க்கறாங்க. இங்க மஸ்ஜித் அக்ஸால வந்து கூட்டம் வரக்கூடாது, மக்கள் வரக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம பலியாயிடுறோம். தேவையில்லாத பயத்தை ஏற்படுத்தி, அச்சத்தை ஏற்படுத்தி. இங்க பாருங்க, இந்த 26 பேரும் தைரியமா வந்தாங்க பெண்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பிரச்சனையும் இல்லை. காலையில நாங்க தஹஜ்ஜுக்கு வரும்போதே ஒரு லேடி பாருங்க, எங்களை கூப்பிட்டு, ஒரு Palestine லேடி, பைத்துல் முகத்தஸ் சொல்லி அவங்க வீடு, அவங்க சொல்றாங்க, மஸ்ஜித் அக்ஸா சேடா இருக்குது, வருத்தமா இருக்குது, வெறிச்சோடி கிடக்குது, வேதனையா இருக்குது, தயவுசெய்து உலக முஸ்லீம்லாம் வாங்க அப்படிங்கிறாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, மஸ்ஜித் அக்ஸாக்கு வருவதை வாழ்க்கையின் லட்சியமா கொள்ளுங்க. காலையில ஃபஜ்ருக்கு பிறகு நாங்க இங்க அல்ஹம்துலில்லாஹ் பக்கத்திலே ஹோட்டல்ல தங்கியிருக்கிறோம். எல்லா ஹாஜிகளும் கடுமையான குளிர் இருந்தாலும் எல்லாம் தஹஜ்ஜுக்கே வந்துட்டோம், ஃபஜ்ருக்கே வந்துட்டோம். ஃபஜ்ர் தொழுது முடிச்ச உடனே ஷேக் அலி அல் அப்பாஸ் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, பயான் பண்ணாங்க. அதுல சொன்னாங்க, பெரிய வேதனையா இருந்துச்சு. அதாவது உலக முஸ்லீம் நாடுகள் 156 நாடுகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கஸ்ஸா ஒரு சின்ன இடம். ஆனா அந்த கஸ்ஸா தான் பைத்துல் முகத்தஸை மீட்பதற்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த this war is for freedom of Baitul Muqaddas. இதே வார்த்தை சொல்றாங்க, மஸ்ஜித் அக்ஸாவோட ஃப்ரீடமுக்காக நடக்குது. நம்ம ஊர்ல சில ஷைத்தான யாரோ கிறுக்கனை உட்காந்துக்கிட்டு இந்த வார் வந்து மஸ்ஜித் அக்ஸா நடக்குது இல்ல, இது நிலத்துக்காண்டி நடக்கிற வாரு, அது இது மஸ்ஜித் அக்ஸாவே இல்ல, மஸ்ஜித் அக்ஸா முஸ்லீம்களுக்கு சொந்தமானது இல்ல என்னன்னு வாயில இருந்து கிறுக்காம உளறிட்டு இருக்கானுங்க. சகோதரர்கள், அந்த பொய்யெல்லாம் நம்பாதீங்க, பொய்யர்களை நம்பாதீங்க. மஸ்ஜித் அக்ஸா முஸ்லீம்களுக்கு சொந்தமானது, மஸ்ஜித் அக்ஸா முஸ்லீம்களுக்கு சொந்தமானது. இதை மீட்பதற்காகத்தான் கசால இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஜிஹாத் நடந்துட்டு இருக்கு. அதான் இன்னைக்கு ஷேக் அலி அல் அப்பாஸ் சொன்னாங்க, இது இவ்வளவு உலக முஸ்லீம் நாடுகள், இவ்வளவு நாடுகள் இருந்து கூட யாருமே மஸ்ஜித் அக்ஸா மீட்பதற்கு எந்த முயற்சியும் பண்ணல. கஸ்ஸா ஒரு சின்ன பகுதி, அவங்க இன்னைக்கு மஸ்ஜித் அக்ஸா மீட்பதற்காண்டி இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டாங்க. அதனால சகோதரர்களே, மஸ்ஜித் அக்ஸா மீட்பதற்காக அந்த கஸ்ஸா முஸ்லீம்கள் போராடுறாங்க. அவங்களுக்காக நம்ம துவா செய்வோம், முஜாஹிதுக்கான துவா செய்வோம். நாம செய்ய வேண்டியது என்னன்னா, வசதி உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் மஸ்ஜித் அக்ஸாக்கு வாங்க, எந்த குரூப் மூலமா யார் மூலமா வாங்க, இங்குள்ள மக்கள் அதைத்தான் விரும்புறாங்க.
இப்போ அவர் போனதுலேயோ அவர் அங்கே போய் தொழுகை நடத்தின விஷயத்திலேயோ நமக்கு வந்து எந்தவித ஆட்சேபனைகளும் இல்லை. அவர் வந்து அதற்கான விளைவுகளை சந்திக்கக்கூடிய அளவில் அவர் சென்றிருக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இவர் சென்றிருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் அல் அக்ஸா பள்ளி என்பது ஒரு 40 ஏக்கர் ஆனது. இது வந்து ஜோர்டானுடைய வக்ஃபு, ஜெருசலம் இஸ்லாமிக் வக்ஃபு என்று சொல்லக்கூடிய அந்த வக்ஃபின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஹஷ்மந்தா குடும்பம் என்று சொல்லக்கூடிய அவர்கள், அந்த ஜோர்டான் மன்னருடைய குடும்பம் தான் இதை பராமரிப்பாளராக இருக்கிறார். இது பெயரளவில். ஆனால் இதனுடைய முழு கட்டுப்பாடும் யாரிடத்தில் இருக்கிறதுனா ISREAL இராணுவத்தின் வசம் இருக்கிறது. இங்கிருந்து ஒருவர் இந்தியா உள்ளிட்ட எந்த நாடுகள் இருந்தும் போவதாக இருந்தாலும் முதல்ல ஜெருசலத்தில் விமான நிலையம் கிடையாது. டெல் அவிவிலிருந்து இறங்கி அங்கிருந்து தனியாக அதற்கான ஒரு அனுமதி சீட்டை பெற்று செல்ல வேண்டும். அங்கு தொழுகை நடத்தலாம், முஸ்லீம்களாக இருப்பவர் தொழுகை நடத்தலாம், கூட்டு பிரார்த்தனை ஜமாத் தொழுகை நடத்தலாம். இதெல்லாம் அங்கு நடக்கிற விஷயங்கள் தான். முதலில் நமக்கு வந்த தகவல்கள் அங்கு வந்து தொழுகை நடப்பதில்லை, அதாவது ஜமாத்தாக தொழ முடியாது என்று ஒரு செய்திகளெல்லாம் வந்தது. இல்லை, இப்பொழுது அவர் தொழுகை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழுகை நடத்தியது எல்லாம் சரிதான். இப்போ நாம் கேட்க விரும்புவது என்னவென்று சொன்னால், நீங்கள் சென்று பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கலாம் என்று சொன்னீர்களே, எத்தனை பேரை நீங்கள் பார்த்தீர்கள்? காசா மேற்கு கரையோரம் உள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கு வருவதற்கான அனுமதி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு வந்து உண்மையிலேயே இப்போ கூட்டம் வந்து குறைந்து விட்டது என்பது உண்மைதான். 50,000 பேர் சாதாரணமாக தொழுது கொண்டிருந்த இடம், ஜும்மா என்றால் ஏறத்தாழ 1,00,000 பேர் கூடுவார்கள். அதே இது ரம்லான் மாதம் என்றால் ஒரு 3 லட்சம் என்று ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய பகுதி இப்பொழுது வெறிச்சோடி இருப்பது உண்மைதான். அதற்கு என்ன காரணம் இருக்க வேண்டும் என்பது நாம் ஆராய வேண்டும். வெளிநாட்டிலிருந்து மக்கள் போய் அதை நிரப்ப வேண்டும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? முதலிலே காசாவிலிருந்தும் மேற்கு கரையிலிருந்து வருபவருக்கான அனுமதி முற்றிலுமாக தடுக்கப்பட்டிருக்கிறது. யாரால்? இஸ்ரேல் அரசாங்கத்தால் தடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து யாரும் இங்கு வர முடியாது. இவர் சந்தித்ததாக சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஜெருசலத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள், அரபு முஸ்லிம்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் வந்து தொழுகை நடத்துவதற்கு அந்த அரசாங்கம் தடை விதிக்கவில்லை. ஆனால் அதில் கூட 55 வயதுக்கு உட்பட்டவர்கள் யாரும் இந்த மஸ்ஜித் அல் அக்ஸாவுக்குள் தொழுகை நடத்த வர முடியாது. அது ஒரு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அவர் சொன்னாரா என்றால் சொல்லலை. இதெல்லாம் நாம் அதற்கு பிறகு விசாரித்து ஊடகங்கள் பல்வேறு படித்து தெரிந்து கொண்ட விஷயங்கள். 55 வயதுக்கு உட்பட்டவர்கள் யாருமே அங்கு வருவதற்கு அந்த அரசு தடை செய்திருக்கிறது. இதையெல்லாம் அவர் சொன்னாரா என்றால் சொல்லவே இல்லை. இதெல்லாம் சொல்லியிருக்கணும் இல்லையா? அவர் வந்து என்ன சொல்கிறார், இவ்வளவு விஷயம் இத்தனை பேர் வந்தார்கள் என்று எல்லாம் சொன்னார். அப்ப ஏன் அங்கே கூட்டம் வெறிச்சோடி இருக்கிறது என்ற செய்திகளையும் அவர் சொல்லியாக வேண்டும். அவர் அதை மறந்தாரா மறைத்தாரா என்பதை அவருக்கும் அல்லாவுக்கு தெரிந்த ஒரு விஷயங்கள். இப்பொழுது அடுத்து நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்று சொன்னால், இங்கு தொழுகை நடத்த இந்த வரக்கூடியவர்களை இங்கு மக்கள் எல்லாம் இதெல்லாம் சொல்லக்கூடியவர், இந்த மக்களை பாருங்க, இஸ்ரேலை வந்து ஒரு கடுமையாக சாடுறார். இவர் வந்து அங்கே அந்த இப்போ சமீபத்தில் கூட ஹஜ்ஜில் நம்ம மக்கா ஷெரீஃபுக்கு போன பிரிட்டிஷை சேர்ந்த ஷேக் அப்துல் ரஹீம் என்ற ஒரு ஸ்காலர், பிரிட்டிஷ்கார். இவர் என்ன பண்றாரு, தலையில வந்து Palestine கொடியை வந்து ஒரு மஃப்ளர் மாதிரி கட்டி கொண்டு அந்த ரோஜா அந்த அதை அதை அந்த பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ரோஜாவை வைத்துக்கொண்டு உம்ரா செய்ய செல்கிறார். உடனடியாக அங்கிருக்கும் சவுதி காவல்துறையினால் அவர் தடுக்கப்பட்டு, அவர் விசாரணைக்கு ஆட்படுத்தப்பட்டு, கடுமையாக கண்டிக்கப்பட்டு தடுக்கப்பட்டிருக்கிறார். மிக பெரும் முயற்சிகளுக்கு பிறகு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எங்கே? ஹரம் ஷெரீஃபில். மதீனாவிலே அதே போல அல்ஜீரியாவை சேர்ந்த ஒரு பெரிய ஸ்காலர், அவரும் ஒரு துவா செய்ய சென்றிருக்கிறார். ஒருவர் ஒரு நாட்டில் அவர் எதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது நிச்சயமாக அவருக்கும் இறைவனுக்குள்ள விஷயம். ஆனால் இங்கே ஒரு நாடு அதை தடுக்கிறது. நீங்கள் பாலஸ்தீனத்திற்காக பிரார்த்தனை, ஒருவர் பிரார்த்தனை என்று சொன்னால் அவர் பிரார்த்தனை செய்வது ஒன்று அவருக்கும் அல்லாஹ்வுக்குள்ள விஷயம். ஒருவேளை அவர் சத்தமாக பிரார்த்தனை செய்தால் அவரை சுற்றி இருக்க ஒரு 4-5 பேருக்கு வேணும் கேட்குமா தான் இருக்கும். ஆனால் அதை கூட காவல்துறை, இந்த சவுதி காவல்துறை தடுக்கிறது என்று சொன்னால், ISREAL நமக்கு எதிரி என்றால் சவுதி அரேபியா யார் இதில் என்று ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். மௌலவி அவர்களே, அப்படியானால் ISREAL நெஞ்சில் குத்துகிறது, சவுதி அரேபியா எங்கே முதுகில் குத்துகிறது? இதற்கு இஸ்லாத்திற்கு பேர் என்ன? முனாஃபிக் என்று சொன்னால் சரியாக இருக்குமா என்று சொல்வதற்கு எனக்கு மார்க்க ஞானம் இல்லை, நீங்கள் தான் அதற்கு சொல்ல வேண்டும். இதையெல்லாம் என்னைக்காவது நீங்கள் சொல்லியிருக்கிறீர்களா? சவுதி அரேபியாவுடைய இந்த இரட்டை நிலைப்பாடு இல்லை, அவர் வெளிப்படையாகத்தான் சொல்கிறார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது என்பதை கடுமையாக செய்கிறார். இதை என்றைக்காவது அவர் கண்டித்து பேசியிருக்கிறாரா? மக்களிடத்தில் இந்த விஷயத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய யாருடைய கடமை? ஹஜ் உம்ராக்கு செல்வது ஒவ்வொருடைய விருப்பம். ஆனால் சவுதி இது போன்று செய்து கொண்டிருக்கும் போது அதற்கான கண்டனங்களும் முஸ்லீம்களிடத்திலிருந்து எழ வேண்டும் அல்லவா? ISREAL மட்டும்தான் நம்ம, ஏனென்றால் முஸ்லீம் இல்லை என்பதால் அவனை எதிர்ப்பதும் முஸ்லீம் அவர்கள் செய்வதை பூசி மெழுகுவதும் நம்முடைய போக்காக இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் என்பவன் நடுநிலையாக இருக்க வேண்டும். யார் தவறு செய்தாலும் அதை சுட்டிக்காட்ட வேண்டும், கண்டிக்க வேண்டும், கரத்தால் தடுக்க வேண்டும், நாவால் தடுக்க வேண்டும், கடைசியாகத்தான் தவறு என்று ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் முதலிலே ஒரு உங்களுடைய ஈமானின் மூன்றாவது நிலைக்கு சென்று விட்டீர்களே. நீங்க அப்படி என்றால் உங்களுக்கு நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு அந்த இப்போ காசா மக்கள் மீது அக்கறை இருந்தால் நீங்கள் ஏன் பாலஸ்தீனத்துக்கு அவர் செஞ்சது போல பாலஸ்தீன கொடியோடு சென்றிருக்கலாமே? போய் பாருங்க, உள்ளே போக முடியாது. அப்ப இப்படி ஏகப்பட்ட நெருக்கடியில் இருக்கிற இடத்துல எல்லாரும் இங்கு வாங்கள் என்ற ஒரு அழைப்பு மட்டும் கொடுக்கக்கூடிய நீர்கள் உண்மையிலே செல்ல வேண்டிய ஒரு இடம்தான். அதிலெல்லாம் யாருக்கும் வாய்ப்புள்ள அனைவரும் அல் அக்ஸா பள்ளிக்கு செல்ல வேண்டும். அதை அப்படி மக்கள் வரவிடாமல் செய்வதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கும் என்றால் அதற்கு எதிராக நாம் எல்லாம் செய்ய வேண்டியதுதான், அதெல்லாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் அதே வேளையில சவுதியினுடைய இந்த முதுகில் குத்தும் செயல்பாடுகளை நாம் தானே கண்டித்தாக வேண்டும். மௌலவியாக நீங்கள் எதற்கெடுத்தாலும் கண்டிக்கிறக்கூடிய நீங்கள் இது ஏன் முன்னெடுக்கக்கூடாது? உங்களுடைய வியாபாரம் பாதிக்கப்படும் என்று பயமா? போய்விட்டு போட்டோம்.
ரிசுக்கை வழங்கக்கூடியவன் அல்லாஹ் இல்லையா? இதை தான் நீங்கள் தான் உங்களுடைய பயனில் சொல்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் தானே முன்னெடுக்க வேண்டும், செய்கிறது கிடையாது. இப்பொழுது இன்னொரு உதாரணம் சொல்ல வேண்டால் லீக் ஆஃப் அரப் நேஷன் என்று சொல்வார்கள். அதற்கு அப்புறம் கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில்னு சொல்லுவாங்க. அது கல்ஃப் நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறார்கள். இதில் வந்து கத்தர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது, கத்தர் நாடு. அதுதான் இன்னைக்கு வந்து அல் ஜசீரா என்ற சேனல் மூலமாக இஸ்ரேலில் நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலையில, இஸ்ரேல் நடத்துகின்ற இனப்படுகொலை எல்லாம் ஒட்டுமொத்த உலகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. அதற்காக அது தன்னுடைய ஏராளமான செய்தியாளர்களை பலி கொடுத்திருக்கிறது இந்த Palestine யுத்தத்தில். பேர்பட்ட கத்தார் நாடு அதுதான் இந்த ஹமாஸ் போராட்ட குழுவினர் பிடித்து வைத்திருக்க வேண்டிய இஸ்ரேலுடைய பிணை கைதிகளை விடுவிப்பதிலும் மத்தியஸ்தம் செய்தது. இடையில் ஒரு 7 நாட்கள் 8 நாட்கள் போர் நிறுத்தம் வந்ததற்கும் இந்த கத்தர் நாடு தான் காரணம் என்பதை நாம் இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். ஆனால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய தலைமைத்துவத்தை ஏற்க விரும்புகின்ற சவுதி அரேபியா கத்தார் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது. என்ன தீர்மானம் என்று சொன்னால், Palestine த்து மக்களுக்கு எதிரான போராட்டங்களை போரை நிறுத்துகிற வரை, Palestine த்திற்கான தனி நாடை அறிவிக்கின்ற வரை, இஸ்ரேலோடான எல்லா விதமான ராஜ்ய உறவுகள், அதாவது பைலாட்ரல் ரிலேஷன்ஷிப் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அப்படி டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப், அதாவது ராஜ்ய ரீதியான எல்லா உறவுகளையும் நிறுத்தி வைப்பது என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். அதை எதிர்த்தது யார்? அதை எதிர்த்து கொண்டு வராமல் செய்தது யார்? இதே சவுதி அரேபியாவும் பஹ்ரைனும் UAE என்று சொல்லப்படும் இந்த 3 நாடுகள் தான். ஆனால் வெளிப்படையாக இவர்களுக்குள் ஒரு ராஜ்ய உறவு என்றாலும் ஒன்றும் கிடையாது. ஆனால் மேசைக்கடியில் என்று சொல்வார்கள், அண்டர் the டெஸ்க்னு சொல்வார்கள் இங்கிலீஷில். அது மாதிரி ஒரு கள்ளத்தனமான உறவுகள் இஸ்ரேலோடு இந்த நாடுகளுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியா இஸ்ரேலோடான அந்த அந்த கெடுபிடிகளை, அந்த நெருக்கடிகளை குறைத்து விரைவாக ஒரு நட்பு நிலைக்கு சென்று கொண்டிருந்தது இந்த அக்டோபர் 7க்கு முன்னால் வரை. இப்பொழுது இந்த இஸ்ரேலுடைய இந்த ஹமாஸிற்கு எதிரான இந்த போருக்கு பின்பாக அங்கு அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்படுவதன் காரணமாக, சவுதி மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக இப்பொழுது அவர்களுடைய நெருங்குவதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதை இந்த ராஜ்ய ரீதியான உறவுகளை மட்டும் இவர்கள் ஒரு பரிசீலனை செய்திருந்தால் நிச்சயமாக AMERICA உள்ளிட்ட நாடுகள் இதற்கு ஒரு மறுவினை ஆற்றியிருக்கும். ஏனென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் எல்லாம் நேரடியாக AMERICA வில் வருகிறது சொன்னால் நேரடியாக வருவதில்லை. பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அந்த இராணுவ தளத்திற்கு கொண்டு வந்து அங்கிருந்து தான் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் என்று சொல்வார்கள், அங்கிருந்து தான் ஆயுதங்கள் தான் மாற்றப்படுகிறது. ஆக முஸ்லிம்களை கொல்வதற்கான ஆயுதங்கள் எல்லாம் பஹ்ரைனிலிருந்து தான் போகிறது. AMERICA கொடுப்பதாக இருந்தாலும் அது பஹ்ரைன் அனுமதிப்பதன் காரணமாக இல்லை, இந்த போருக்கு இந்த இஸ்ரேலுக்கு எதிரான நாங்கள் இருக்கிற நிலைப்பாட்டில் எடுத்திருக்கிறோம், ராஜ்ய உறவு துண்டித்து விட்டோம், ஆகவே இங்கிருந்து அவர்களுக்கு எந்த சப்ளையும் செய்யக்கூடாது என்று பஹ்ரைன் மட்டும் உறுதியாக முடிவு எடுத்திருந்தால் இன்றைக்கு இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் கிடைக்காமல் போயிருக்கும். இந்த அரபு நாடுகளில் குறிப்பாக 3 நாடுகள் நினைத்திருந்தால் உடனடியாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து இந்த போர் நிறுத்தத்திற்கு கொண்டு வந்து பாலஸ்தீனத்திற்கான ஒரு நாடை உருவாக்குவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆக இந்த முதுகில் குத்துகின்ற இந்த நாடுகளுடைய செயல்பாடுகளை முஸ்லிம்களாகிய நாம் உற்று கவனிப்பதோடு அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த நாட்டிற்கும் எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டவர்கள் அல்ல. ஆனால் இந்த போரின் மூலமாக இரட்டை வேடம் போடுகின்ற கபடதாரிகளை நாம் கண்டுகொள்ள வேண்டும். மௌலவி சம்சுதீன் காசிமி அவர்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் மறக்கடிக்கக்கூடிய ஒரு சூழல், இதையெல்லாம் எடுத்து ஏன் பேசவில்லை என்ற ஆதங்கத்தில் தான் இதெல்லாம் நாம் குறிப்பிடுகிறோம். இந்த இதையெல்லாம் பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு ஓரங்கட்டப்பட்டு நீங்கள் எல்லாரும் ஜெருசலத்திற்கு வாருங்கள், ஜெருசலத்திற்கு வாருங்கள் என்று சொல்வதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய வருமானத்தை எல்லாம் யாருக்கு கொண்டு கொடுக்கிறீர்கள்? இஸ்ரேலிய அரசாங்கத்தை கொண்டு கொடுக்கிறீர்கள். அவன் என்ன செய்ய போறான்? நீங்கள் இங்கிருந்து பாஸ்போர்ட் விசாலாம் எடுக்கிறதுனால அந்த பணம் எல்லாம் யாருக்கு போகணும்? இஸ்ரேல் நாட்டுக்கு தான் போகும். இஸ்ரேல் நாட்டுக்கு போறதுனால என்ன ஆகும்? அந்த அந்த பணம்லாம் அவன் என்ன செய்வான்னா பல முஸ்லீம்களுக்கு எதிராக தான் பயன்படுத்துவான். ஒரு பக்கம் நீங்க வந்து நாமெல்லாம் அல் அக்ஸாக்கு போறோங்கிற ரீதியில நாம வந்து அவன் வந்து நம்ம மக்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்திற்கு நாமே வந்து ஏன் துணை போகணும்? ஒரு நிலைப்பாட்டை நாம் ஏன் எடுக்கக்கூடாது? இது ஒரு கசப்பான விஷயம்தான். இந்த நிலைப்பாடு எடுக்கிற வரைக்கும் நாம் முஸ்லீம்கள்லாம் யார் நம்ம இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போறதை குறைச்சிக்கிட்டா என்ன? ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம் தானே. இது சரியா, மார்க்க ரீதியா சரியா இல்லையா என்பது எனக்கு புரியவில்லை. இதற்கு சம்சுதீன் காசிமி போன்றவர்கள் இதற்கு அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். எத்தனையோ ஆலிம்கள் இருக்கிறீர்கள். இப்படி ஒரு நிலைப்பாடு எடுப்பது இஸ்லாமிய அடிப்படையில் சரியா என்பதையும் ஒரு மாணவனாக உங்களிடத்தில் எல்லாரும் கேள்வியை கேட்டுக்கொண்டு இந்த இரட்டை நிலைப்பாடு கொண்ட நாடுகளை நாம் எல்லாம் அனைவரும் புரிந்து கொள்வோம். இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் என்று சொல்லப்படுகிற உலக அரசியலையும் இதன் மூலமாக நாம் புரிந்து கொண்டு நாம் வாழுகின்ற பகுதியில் நாம் அமைதியாக வாழ்வதற்கு நாம் எல்லா சூழலிலும் நாம் முதல் ஏற்படுத்திக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டவனாய் இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.